உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. மகனை நடமாட வைத்தார், கடல் மீது தவித்த கப்பலை காத்தார். சுகமான மகனை நடமாட வைத்தார், கடல் மீது தவித்த கப்பலை காத்தார். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தார், பொன் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தார், பொன் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தார். சுமை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. மலரான மகனை மடி மீது மகனை மகிழ்ந்தாட செய்த மகிமை தாயே. மலரான மங்கை மடி மீது மகனை மகிழ்ந்தாட செய்த மகிமை தாயே. அருளான உன்னை
அப்படியே அங்கிட்டு போ.
அருளாயி அதற்கு ஒளிதாரும் தாயே, அருளாயி அதற்கு ஒளிதாரும் தாயே. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. கடல் கூட உன் கோயில் காண அலையாக வந்தே உன் பாதம் சேர. கடலீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்தே உன் பாதம் சேர. உலகாளும் தாயே உன்னை பாடும் மேலே நகர் தேடி வந்தே நலம் தாரும் அம்மா, நகர் தேடி வந்தே நலம் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புற போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். யோவான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோவான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். மெழுகுவர்த்தி எரியுதம்மா உன்னை சுத்தி, ஆட வந்து உம்மை பத்தி இருந்ததம்மா நல்ல புத்தி. மெழுகு ஒளி பார்த்தேனம்மா ஓ முகத்தை, சிறுவனுக்கு கொடுத்திடமா நல்ல வரத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடமா நல்ல வரத்தை. ஏற்றி வச்ச மெழுகுவர்த்தி எரியுதம்மா உன்னை சுத்தி. கோயில் அந்தோணியார் கோவிலில் தொடங்கிட்ட பயணத்தை முழுசா அந்தோணியார் நிறைவேற்ற தொடங்கிட்ட பயணத்தை முழுசா வந்துட்டோம், வந்துட்டோம், நெருங்கி வந்துட்டோம், நாகப்பட்டினம் வந்துட்டோம்.
கோயில்
அலைகள் மோதிடும் கடற்கரை தனியே ரசித்திட ஆசை வைத்தாயே. அலைகள் மோதிடும் கடற்கரை தனியே ரசித்திட ஆசை வைத்தாயே. அனைவருக்கும் அருள் புரிந்தாயே, அனைவருக்கும் அருள் புரிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம். வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே, வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே,
செல்ல நல்லா பிடிச்சிக்கோ. அங்க பேங்க்ல கொடுத்துறாங்க. செல்ல நல்லா பிடிச்சிக்கோ. போட்டுறாங்க.
ஆரோக்கிய மாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம். கேளுங்கள் தரப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு கேளுங்கள் கிடைக்கும் என்றார்.
மாதா நற்பணி மன்ற இளைஞர்களுக்கு ஒரு அறிவிப்பு.
பெத்தலகேம் நகரில் முழுவதும் பிறந்தார் பரமபிதா.
மேடையில் ரோட்டில் பல்வேறு வேன்களை ஒன்று மேடைகளை ஒட்டுகிறார்கள். கும்பிடுதலை செய்வதற்கு எளிதாக இருக்கிறது. நீங்கள் வந்து வேனை கேட்கப்படுகிறோம்.
கண்ணீர் மடியில் அவர்தான் இயேசு பிரான். ஆரம்ப பள்ளி கல்வி பயின்றாரே.
சேத்தூர் மாரிமுத்து மகன் வீரமணி, உங்களை உங்கள் அக்கா தேடுகிறாள் தேடுகிறார்கள். அறிவிப்பு மேடைக்கு வரவும்.
உம்மை தேடி வந்தேன் சுமை தீருமம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீருமம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீருமம்மா. மகனை நடமாட வைத்தார், கடல் மீது தவித்த கப்பலை காத்தார். மகனை நடமாட வைத்தார், கடல் மீது தவித்த கப்பலை காத்தார். கொண்ட கலசம் பொங்கிட செய்தார், பொன் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தார். பொன் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தார். சுமை தேடி வந்தேன் சுமை தீருமம்மா. மலரான மகனை மடி மீது மகனை மகிழ்ந்தாட செய்த மகிமை தாயே. மலரான மங்கை மடி மீது மகனை மகிழ்ந்தாட செய்த மகிமை தாயே. அருளான உன்னை கரம் அருளாகி அதற்கு ஒளிதாரும் தாயே.
அப்படியே அங்கிட்டு போ. அங்கிட்டு அங்கிட்டு தான்.
அருளாகி அதற்கு ஒளிதாரும் தாயே. உம்மை தேடி வந்தேன் சுமை தீருமம்மா. கடல் கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேர. கடலீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேர. உலகாளும் தாயே உன்னை பாடும் மேலே நகர் தேடி வந்தே நலம் தாரும் அம்மா. நகர் தேடி வந்தே நலம் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீருமம்மா.
सर्वशक्तिमान ईश्वर और आप लोगों के सामने स्वीकार करता हूँ कि मैंने मन, वचन और कर्म से तथा अपना कर्तव्य पूरा न करने से, अपने कसूर से, अपने कसूर से, अपने भारी कसूर से घोर पाप किया है। ये कहते हैं, हम तेरी आराधना करते हैं, हम तेरी महिमा गाते हैं, हम तेरी अपार महिमा के कारण तेरा गुणगान करते हैं। हे प्रभु यीशु ख्रीस्त।
எனக்கு காலம் முழுக்க சோறு போடணும் மாதாவே. பரலோக மாதாவே, என் மகன் சென்டானிஸ்ல படிக்க முதல் மார்க் எடுக்கட்டு மாதாவே. போட்டுட்டா கண்ணை ஓடிட்டான். பரலோக மாதாவே. யார் வாழ்க.
और
காணோம் ஒரு மாதாவை.
எங்க
நமக்கே தேவ மாதாவே.
हमें मुलाकात।
வா வா வா.